Hello friends, welcome to green life channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துண்டுகள் நம்ம எடுத்திருக்கோம். அதில் 6 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மைய நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வானொலி வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா வதக்க விடலாம். மறுபடியும் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதை அப்படியே நம்ம மூடி வைக்க போகிறோம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நான் கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நம்ம இது கூடவே சேர்க்க போகிறோம். புளிக்குழம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட போகிறீங்கன்னா அன்றைக்கி நைட்டே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போல் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி வைக்க போகிறோம். இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா காரம் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம இதை மூடி வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயெல்லாம் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கிளறி விட்டுட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் இது கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நீங்கள் மிளகாய் தூள் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வர மிளகாய்க்கு பதிலாக சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.